அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். பலர் தொடர்ந்து இரண்டு மூன்று நாட்களாக ஒரே கேள்வியை கேட்டு வருகிறீர்கள். மனிதர்களுக்கு மறுபிறப்பு உண்டா இல்லையா? இந்த கேள்வியைத்தான் பல பேர் கேட்டு வருகிறீர்கள். இது நாம் கொஞ்சம் விலாவரியாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். பல ஆயிரம் ஆண்டுகளாக நம்முடைய முன்னோர்கள், மூதாதையர்கள், ரிஷிகள், யோகிகள், ஞானிகள், ஆன்மீக பெரியோர்கள் எல்லாம் திருவள்ளுவர், திருமூலர், கம்பர், இளங்கோவடிகள், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, புறநானூறு, அகநானூறு, குறுந்தொகை, கலித்தொகை என்று பலவிதமான ஆயிரக்கணக்கான நூல்கள். சீத்தலை சாத்தனார், திருவாசகம், தேவாரம், நாயன்மார்கள், சித்தர்கள், அருணகிரியார், பாம்பன் சுவாமிகள் என்று பல நூறு பேர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளாக மனிதர்களுக்கு மறுபிறப்பு இருக்கிறது என்று தான் விலாவரியாக கூறி வந்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் தன்னுடைய அக ஆராய்வின் மூலமாக, தியானத்தின் மூலமாக, ஞான தெளிவின் மூலமாக அவர்கள் கண்டுபிடித்து எழுதி சென்றிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் அனைவரையும் மூட நம்பிக்கை இருப்பவர்கள், முட்டாள்கள் என்று ஒரு குண்டு சட்டியில் குதிரை ஓட்டி வருகின்ற மூட கூட்டம் ஒன்று கூறி வருகிறது. ஒரு எழுபது எண்பது ஆண்டுகளாகத்தான். அதற்கு முன் இந்த கூட்டம் வரவில்லை. இவர்கள் மக்களின் உணர்வுகளை, மக்களின் நம்பிக்கைகளை சிதைத்து சீரழிக்கின்ற வேளையிலே சதித்திட்டம் தீட்டி சரியாக செயல்பட்டு வருகிறார்கள். ஆதி காலம் முதல் கொண்டு வந்த எல்லோரையும் முட்டாள்கள், மூட நம்பிக்கையாளர்கள் என்று கூறுகிறார்கள். தமிழகத்தில் இருக்கின்ற மடாதிபதிகள், ஆதீன கர்த்தாக்கள், ஆன்மீக பெரியோர்கள் என்று மார்த்தட்டி கூறுகின்ற அனைவருமே வாய்ப்பொத்தி மௌனமாக இருக்கிறார்கள். ஏன்? எதற்காக? தன்னை ஒரு பெரிய ஆன்மீகவாதியாக இருப்பதை தான் நான் பெருமையாக நினைக்கிறேன் என்று அறிவு சுடரொளியாக, ஆன்மீக பேரொளியாக இருந்து வருகின்ற ஒருவர் மனிதர்களுக்கு மறுபிறப்பு இருக்கிறது என்பதை பல்வேறு இடங்களில் அத்தாட்சிகளோடு, நிரூபணங்களோடு, சாட்சிகளோடு தெளிவாக பேசி வந்தார். ஆனால் இன்று அவர் தன்னுடைய பேரறிவையே போய் அடமானம் வைத்துவிட்டு வாய் மூடி மௌனமாக இருக்கிறார். இதெல்லாம் உண்மைத்தானா என்று கேட்கின்ற இந்த மூடர் கூட்டம் இருக்குது இல்லையா? இவை நூறு சதவிகிதம் உண்மை என்பதை இப்போது விலாவரியாக மேல்நாட்டு மருத்துவ அறிவியல் அறிஞர்கள் சில நூறு ஆண்டுகளாக நம் நாட்டு சித்தர் பெருமக்கள், யோகிகள், முனிவர்கள், ரிஷிகள், பல்வேறு நூல்களை எழுதியவர்கள், சைவ குரவர்கள், இதிலெல்லாம் அவர்கள் கூறியிருக்கின்ற கருத்து உண்மைதானா என ஆராய்ச்சிகள் செய்து இவர்கள் கூறியிருக்கின்ற அனைத்து கருத்துக்களும் உண்மையே, நூறு சதவிகிதம் உண்மையே என்று நிரூபித்திருக்கிறார்கள். சில வருடங்களுக்கு முன்னால், ஒரு இருபது வருடத்திற்கு முன்னால் அமெரிக்காவிலே டாக்டர் இயான் ஸ்டீவன்சன் என்று சொல்லக்கூடிய மனநல மருத்துவர், ஆன்மீக உளவியல் ஆராய்ச்சியாளர், அமெரிக்காவில் இருக்கின்ற வர்ஜீனியா பல்கலைக்கழகத்தில் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருந்தவர். இந்த பாராசைக்காலஜி என்று சொல்லக்கூடிய துறையை தேர்ந்தெடுத்து மனிதனுடைய மரண அனுபவங்கள், மனிதனுடைய மறுபிறப்புகள் இவையெல்லாம் உண்மைத்தானா என்ற ஆராய்ச்சியில் முப்பத்தி நாலு ஆண்டுகளாக செலவழித்து உலகில் முப்பத்தி ஓரு நாடுகளுக்கு சென்று தான் போன பிரிவில் இந்த இடத்தில் வாழ்ந்தேன், இந்த ஊர் எனது ஊர், பெற்றோர்கள் இவர்கள் என்பதையெல்லாம் பேசிய ஏழாயிரம் நபர்களை நாடு முழுவதும் அலைந்து திரிந்து நேரடியாக ஆராய்ச்சி செய்து அவர்கள் கூறுவது உண்மைத்தானா என்பதை அவர் பல ஆய்வுகளின் மூலமாக ஆராய்ச்சி மூலமாக தெரிந்து கொண்டு இந்த ஏழாயிரம் நபர்கள் கூறுவதும் நூறு சதவிகிதம் உண்மைகள், மனிதனுக்கு மறுபிறப்பு இருக்கிறது என்று இந்தியாவைச் சேர்ந்த முனிவர்கள், யோகிகள், ரிஷிகள், ஆன்மீக பெரியோர்கள், சைவ சித்தாந்த வல்லுநர்கள், சைவ குரவர்கள், வைணவ பெரியோர்கள் என்று கூறியவர்கள் அனைத்தும் உண்மை, உண்மை, உண்மை என்று அந்த ஆராய்ச்சியை இரண்டாயிரத்தி நானூறு பக்கங்கள் கொண்ட ஒரு ஆராய்ச்சி கட்டுரைகளாக மறுபிறப்பு உயிரியல் என்ற பெயரிலே இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி உலகிற்கு வெளியே தெரியப்படுத்தி இருக்கிறார். இவர் மட்டுமல்ல, உலகில் பல்வேறு நாடுகளில் இவரை போல இந்த மறுபிறப்பை பற்றி ஆராய்ச்சி செய்கின்ற பல ஆராய்ச்சியாளர்கள் உண்மைத்தான் என்பதை நிரூபணங்களோடு சாட்சிகளோடு அவர்கள் ஆராய்ச்சி கட்டுரைகளாக இந்த உலகம் முழுவதும் பிரசித்து வருகிறார்கள். இப்ப இந்த மூடர் கூட்டம் இருக்குது, இது இல்லைன்றதுக்கு ஏதாவது சாட்சியோ இல்ல நிரூபணங்களோ இல்ல ஆராய்ச்சி கட்டுரைகளோ இந்த எழுபது வருஷத்துல வெளியிட்டு இருக்கிறார்களா சொல்லுங்க? கிடையாது. வரட்டு வேதாந்தம், வரட்டு சித்தாந்தம், வரட்டு கொள்கை, பொய் கொள்கை. இவர்கள் பேசுவது ஒன்று, நடக்கின்ற வாழ்வியல் முறை ஒன்று. இவர்களுடைய வேலை மக்களுடைய நம்பிக்கையையும் உணர்வுகளையும் சிதைத்து சீரழிக்கின்ற வேலையை தவிர வேறு வேலை கிடையாது. இப்போது அமெரிக்காவிலே யூபி என்று சொல்லக்கூடிய மருத்துவ பல்கலைக்கழகத்தில் டாக்டர் ஜிம் டக்கர் என்று சொல்லக்கூடியவர் மனநல பேராசிரியர். அவர் இப்போது ஆராய்ச்சிகள் செய்து இப்போது பல்வேறு கட்டுரைகளை வெளியிட்டிருக்கிறார், ஆராய்ச்சி கட்டுரைகளாக.
அவரும் நூறு சதவிகிதம் உண்மை என்று தெரியப்படுத்தியிருக்கிறார். காந்தி வாழ்ந்த காலத்திலே ஒரு நாலு வயது பெண் சாந்தி தேவி என்று சொல்லக்கூடியவள் காந்தியிடம் சென்று, நான் போன பிறவில் மதுராவில் லுக்கி தேவி என்ற பெயரோடு வாழ்ந்தேன். என்னுடைய கணவர் பெயர் கேதார்நாத். நான் இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தேன். ஒரு அகால மரணத்தில் நான் இறந்தேன். இப்போது இந்த பிறப்பில் நான் பிறந்திருக்கிறேன் என்று கூறுகிறார். காந்தி இவள் கூறுவது உண்மைத்தானா என்று ஒரு குழுவை அமைத்து அவர் மதுராவுக்கு அனுப்பி அந்த குழு நேரடியாக சென்று அவள் சொன்ன குடும்பத்தினரை சந்தித்து பார்த்து விசாரித்த போது இந்த பெண் சொல்லுகின்ற அனைத்தும் நூறு சதவிகிதம் உண்மையாக இருக்கிறது என்று அந்த குழு அறிக்கையை வெளியிட்டது. இதே சாந்தி தேவியைத்தான் இந்தியாவிற்கு வந்து இந்த டாக்டர் இயான் ஸ்டீவன்சன் அவரும் ஆராய்ச்சி செய்து தன்னுடைய புத்தகத்தில் உண்மை என்பதை தெரிவித்திருக்கிறார். இப்படி பல்வேறு உண்மைகள் இருக்கிறது. நம்முடைய நாட்டு சித்தர்களும் யோகிகளும் முனிவர்களும் ரிஷிகளும் முட்டாள்கள் அல்ல, அறிவு சிகரங்கள். எதுவும் தெரியாத, தன்னுடைய அறிவை வளர்த்துக் கொள்ளாத, தன்னை நாளுக்கு நாள் மேம்படுத்திக் கொள்ளாத இந்த ஜென்மங்கள் இன்று உலக அளவில் எதெல்லாம் ஆராய்ச்சிகள் செய்து வெளிவந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளாமல் மக்களுடைய நம்பிக்கைகளை, உணர்வுகளை சீரழித்து வருகிறது. இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது மக்கள். புத்தன், நம்ம நாட்டில் வாழ்ந்த புத்தன், அவன் தன்னுடைய முற்பிறப்பு ஏழு பிறப்புகளை விலாவரியாக எடுத்து கூறியிருக்கிறார். தம்மபத புத்தகத்தில் அது இருக்கிறது. புத்தனை வணங்குகின்ற ஒரு தலைவர், தமிழகத்தில் ஒரு தலைவர், புத்தனை வணங்குகின்ற ஒரு தலைவர், அவர் என்ன சொல்றாரு, இவனுங்க பேச்சை கேட்டுன்னு இது மூட நம்பிக்கை பேச்சு என்று பேட்டியை தருகிறார். அப்ப இவர் மதிக்கின்ற புத்தர் மூடை நம்பிக்கையாளரா என்ற கேள்வி வருகிறது அல்லவா? சேருவாரோடு சேர்ந்தால் இந்த கதிதான் ஆளவார்கள். இவர்கள் எல்லாம் நினைத்து பார்க்கும்போது தன்னை ஆன்மீகவாதி என்று சொல்லிக்கின்ற ஒரு பேச்சாளர், இந்த இயக்கத்தினுடைய தலைவர், இவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கும்போது ஒரு பாடல் நினைவுக்கு வருகிறது. என்ன பாடல்?
செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தை கொண்டாயா கர்ணா என்று சொல்வார் இல்லையா? கன்று குட்டிகளாக போற்றப்பட வேண்டிய இவர்கள் பன்னி குட்டிகளோடு சேர்ந்து கொண்டு தன்னுடைய அறிவை, தன்னுடைய அனுபவத்தை, தன்னுடைய சிந்தனையின் உயரத்தை கலங்குபடுத்திக் கொள்வதுதான் வேதனையாக விஷயமாக இருக்கிறது. இதையெல்லாம் மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டிய கால கட்டாயம் இப்போது ஏற்பட்டிருக்கிறது இல்லையா? உலக மக்களின் பல்லாயிரம் கோடிக்கணக்கானவர்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள் இல்லையா? உலக மக்கள் தொகையிலே அதிகமாக கிறிஸ்தவர்கள் தான் இருக்கிறாங்க. அவர்கள் தெய்வமாக வணங்குகின்ற, கடவுளாக போற்றுகின்ற இயேசு பிரான் அவர்கள் மரித்து எழுந்து வந்தார் என்று சொல்கிறார்கள் இல்லையா? இது உண்மை நிகழ்வு, நடந்த உண்மை நிகழ்வு. ஆனா இந்த முட்டாள்கள் அது மூட நம்பிக்கை, அதை பின்பற்றுபவர்கள் முட்டாள்கள் என்று கூறுகிறார்களே, இவர்கள் அமைதி காப்பது எதற்காக? அதுவும் நமக்கு பேரதிர்ச்சியாக இருக்கிறது. சரி, இப்ப வேற ஒரு நிரூபணங்களை தருகிறேன். ஏழு வயதில் பிஹெச்டி முடித்த, என்னங்க ஏழு வயசுல போய் யாருன்னா பிஹெச்டி முடிப்பானா? இதை தான் கேட்பீங்க எல்லாம். நம்ம நாட்டுலதான் ஏழு வயசுல எதையும் செய்ய முடியாது, ஏபிசிடி தான் கத்துக்க முடியும், அ ஆ இ தான் கத்துக்க முடியும்னு பேசுற ஜென்மங்கள் நிறைய இருக்குது. வெளிநாட்டிலே வயதிற்கு அவர்கள் கணக்கிடுவதில்லை, அறிவிற்கு அவர்கள் கணக்கிடுகிறார்கள். அதனால்தான் உலக அளவில் மாபெரும் கண்டுபிடிப்புகளை அவர்கள் செய்கிறார்கள். அந்த ஏழு வயதில் பிஹெச்டி பண்ணியிருக்கிறான் ஒரு குழந்தை. அவன் ஒரு கல்லூரியில பேராசிரியரா இருக்கிறான். அவனுக்கு உலகம் நோபல் பரிசு வழங்கி இருக்கிறது. இத கூகுள்ல போய் பாருங்க, தெரியும். அவன் பெயர் சுபர்ணா ஐசக். ஏழு வயசுல எப்படி இவ்வளவு திறமைகள் வரும், அதி மேதாவித்தனம் வரும்? இதையெல்லாம் ஒரு ஆராய்ச்சி குழு ஆராய்ந்து அது அறிக்கை என்ன தருகிறது என்றால், போன பிறவியினுடைய தொடர்ச்சி, கண்டினியூட்டி தான் இவன். போன பிறப்பில் படிப்பின் உச்சத்தில் இருந்தான், அதனுடைய கண்டினியூட்டி தான், தொடர்ச்சி தான் இந்த குழந்தை ஏழு வயசுல இந்த அளவுக்கு அதிமேதாவியாக இருக்கிறது என்று நிரூபித்து ஆராய்ச்சி கட்டுரைகளை தந்திருக்கிறார்.
ஒரு குழந்தைகிட்ட நீங்க எந்த வார்த்தைகளை சொன்னாலும் அது ஸ்பெல்லிங்க சும்மா அட்டகாசமா கூறுது. அது வயசு என்ன தெரியுங்களா? ஆறு. அத குழந்தை ஆகாஷ் என்று பெயர். அதை ஸ்பெல்லிங் லீ என்று பெயரிட்டு அழைக்கிறார்கள் அந்த குழந்தைய. இந்த குழந்தைக்கு எப்படி இந்த டேலண்ட் வந்தது? ஆதிசங்கரர் சிறு வயதிலேயே பல்வேறு பாடல்களை எழுதிவிட்டார் என்று நாம் படிக்கிறோம் இல்லையா? இப்ப ஆதிசங்கரருக்கு அந்த ஏழு எட்டு வயசுல எப்படி இவ்வளவு பெரிய ஞானம் வந்தது? இப்படி உலகத்தில் இருக்கின்ற பல்வேறு குழந்தைகளை ஆராய்ச்சி செய்து அவையெல்லாம் முற்பிறப்பினுடைய தொடர்ச்சிகள் தான் என்று ஆய்வறிக்கைகள் என்று கூறுகிறது. இப்ப முற்பிறப்பு மறுபிறப்பு இருக்கிறது என்று உலகில் பல்வேறு ஆராய்ச்சிகள் நடந்து கூறுகின்ற உண்மையெல்லாம் இவெல்லாம் முட்டாளா? கேள்வி கேட்க வேண்டிய நிலைமை வருது இல்ல? அப்போ இந்த ஆராய்ச்சிகள் இந்த மறுபிறப்பு முற்பிறப்பு என்பது உலகில் இருக்கின்ற எல்லா மதங்களிலும் ஒரு இரு மதங்களை தவிர மற்றவை எல்லா மதங்களும் ஏற்றுக்கொள்ளுகின்றன. இந்த டாக்டர் இயான் ஸ்டீபன்சன் ஆராய்ச்சி செய்த உலக அளவில் முப்பத்தி ஆறு நாடுகளில் முப்பத்தி நாலு ஆண்டுகள் பயணம் செய்து இந்த ஏழாயிரம் நபர்களை ஆராய்ச்சி செய்தார் இல்லையா? அவர்களில் அறுபது சதவிகிதம் பேர் மறுபிறப்பை நம்புகின்ற மதங்களை சேர்ந்தவர்கள். நாற்பது சதவிகிதம் பேர் மறுபிறப்பை நம்பாத மதங்களையும் சேர்ந்தவர்கள். அப்ப அந்த மதங்களில் இருக்கின்ற குழந்தைகள் கூட கூறியிருப்பது அனைத்தும் உண்மை என்பது தெரிய வருகிறது. அப்ப எல்லா மதத்திலேயும் முற்பிறப்பு அடுத்த பிறப்பு இருக்கிறது என்பதை தெளிவாக தெரிவிக்கிறது. அவர் கூறுகின்ற மற்றொரு செய்தி என்னன்னா, எழுபது சதவிகிதம் அகால மரணங்களில் அடைந்தவர்கள் தான் இந்த மறுபிறப்புகளை முற்பிறப்புகளை தெளிவாக கூறுகிறார்கள். ஒரு முப்பது சதவிகிதம் இயற்கையில் மரணமடைந்தவர்கள் எடுத்து கூறுகிறார்கள். அப்படி ஏழாயிரம் பேரில் அதிகபட்சம் எண்பது சதவிகிதம் பேருக்கு மேல் பத்து வயதிற்குள் இருக்கின்ற நான்கு வயது, ஆறு வயது, எட்டு வயது, பத்து வயது குழந்தைகள் தான் அதிகமாக இருக்கிறார்கள் என்பதையும் கூறியிருக்கிறார்.
இப்போ உலக அளவிலே இப்படி பல்வேறு விதமான ஆராய்ச்சிகள் தெளிவாக தெரியப்படுத்துவது என்னவென்றால், நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் எல்லோரும் அதை எந்த நூல்களாக இருந்தாலும் ஆயிரக்கணக்கான நூல்கள் இருக்கிறது, அவர்கள் எல்லோரும் கூறியதை தான் வெளிநாட்டு ஆராய்ச்சியாளர்கள் தமிழகத்தில் இருக்கின்ற முன்னோர்கள் முதியோர்கள் கூறிய ஓலைச்சுவடுகளை, அவர்களுடைய புத்தகங்களை, அவர்கள் சித்தர்கள் கூறிய விஷயங்களை, இதெல்லாம் சாத்தியம்தானா உண்மைத்தானா என்று ஆராய்ச்சிகள் செய்து பல ஆயிரம் கணக்கான ஆராய்ச்சி கட்டுரைகள் உலகிற்கு வெளியே வந்திருக்கிறது. இதை விட வேற என்ன சாட்சி வேணும்? அவன் நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்களை வணங்குகிறான். இவ்வளவு பெரிய விஷயங்களை அசால்ட்டா கூறி சென்றார்களே என்று ஐம்பது நூறு வருடங்களை செலவழித்து அது உண்மை என்பதை தெரியப்படுத்துகிறான். அப்ப இந்த மூடர் கூட்டம், இவர்கள் எல்லாம் முட்டாள்கள், இவர்கள் எழுதிய நூல்கள் எல்லாம் மூட நம்பிக்கைகள், இவர்கள் அனைவருமே முட்டாள்கள், திருமூலர், திருவள்ளுவர், சித்தர்கள் எல்லாருமே முட்டாள்கள் என்று கூறுகின்ற இந்த மூடர் கூட்டம் உங்களுடைய உணர்வுகளை, உங்களுடைய நம்பிக்கைகளை சிதைத்து சீரழித்து குழி தோண்டி சமாதி கட்டுவதற்கு உண்டான சதி வேலைகளில் ஈடுபட்டு வருகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இனிமேலாவது நீங்கள் விழித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் பல ஆயிரம் கணக்கான எல்லோரும் கூறிய உண்மைகள் எல்லாம் புதைக்கப்பட்டுவிடும். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.